Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா இன்று காலையே வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வந்து முதல்வர் அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்தநாள். ஸோ அதனால் காலையிலே ஃபோனில் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களை தொடர்பு கொண்டு ரஜினி சார் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறது இப்போ ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அடுத்தது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேற்றுக்கு ரஜினி சார் சென்னையில், அதுவும் பக்கத்தில் அந்த செங்கல்பட்டு திருப்பூர் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடம் வாங்கியிருக்காரு. ஸோ அங்கே வந்து சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு அவர் கையெழுத்து போட்டு வந்திருக்காரு. அவரோட பயோமெட்ரிக் இதை வந்து பதிவிட்டு வந்திருக்காரு. ஸோ 12 ஏக்கருக்கு வந்து அந்த இடத்த வாங்கியிருக்காங்க அப்படின்றத பற்றி ஒரு அப்டேட் வந்தது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அது என்ன இடம், ஏதாவது அப்டேட் ஏதாவது கிடைக்குமா ஜின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ தினமலர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அது சம்மந்தமாக ஒரு ஆர்டிகல் ஒன்று போட்டிருக்கான். அதை தான் பார்த்தப்போ உடனே ஒரு வீடியோ போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். மொத்தம் 6 ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ ரஜினி சாரோடைய அந்த பயோமெட்ரிக் இதையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பதிவிட்டிருக்காங்க. ஸோ பத்திரப்பதிவு நேற்றுக்கு 10:30 மணிக்கெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஏற்கனவே அங்கே ரசிகர் அதிகமாக குவிஞ்சதுனால சீக்கிரம் சீக்கிரமாக முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பியிருக்காங்க. ஸோ அதனால் நேற்றுக்கு அந்த டீட்டெயில் வெளியாகலை. ஸோ இப்போ அதுக்கான டீட்டெயில் வெளியே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே ஓஎம்ஆர் ரோட்டில் கேளம்பாக்கம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதை தாண்டி பக்கத்தில் கரெக்டான எக்ஸாக்டான இடம் தெரியல, அந்த ஷிப்கார்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சிறுசேரி சிப்கார்டு, நாவலூர். ஸோ அந்த இடத்துக்கிட்ட ஏதோ ஒரு ஏரியாவில் அவர் இடம் வாங்கியிருக்காரு, 12 ஏக்கர். என்ன பண்ண போறாரு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து தனியாக ஒரு மருத்துவமனை கட்ட போறாரு, ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட போறாரு. குறிப்பாக ஏழைங்களுக்கு இலவசமாக, வசதி இல்லாதவர்களுக்கு கட்டணம் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில அந்த ஹாஸ்பிட்டல் வந்து இயங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு விஷயங்கள், அதாவது ரொம்ப ஏழையாக இருந்தாக்கா அவங்களுக்கு வந்து ஃப்ரீ, வசதி இல்லாதவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான கட்டணத்தில் அங்கே ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து அவர் கட்ட போகிறதாக இந்த நியூஸ் வந்திருக்கு. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரொம்ப ஒரு காட்டுத்தீயை போல பரவின்னு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சில ஹேட்டர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க, ரஜினி சார் சினிமாவில் மட்டும்தான் அள்ளி அள்ளி குடிப்பாரு, நேரில் அவர் எதுவுமே செய்ய மாட்டார் அப்படி இப்படிலாம் பேசுவாங்க. அவர் என்னென்ன செஞ்சிருக்காரு மக்களுக்கு அப்படின்றத ஒரு லிஸ்ட்டு போட்டாக்கா ஒரு நாள் ஃபுல்லாக பேசலாம், அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதெல்லாம் கண்கூடாக தெரியக்கூடிய ஒரு விஷயங்கள். என்ன கேட்டால் சிவாஜி படத்தில் ரஜினி சார் வந்து மக்களுக்கு நம்ம ரோடு போடுறோம் சோறு போடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி தான். ஸோ சிவாஜி படத்தில் நடக்கிற விஷயங்கள் நிஜத்திலே இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.